சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். ஹே அன்பு குழந்தையே, உன் துயரங்கள் எல்லாம் நீங்க போகிறது. உன் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க போகிறது. இதை நான் உன் சாயப்பா உனக்காக தரப்போகிறேன். நீ அழவே வேண்டாம். இந்த சாயப்பாவிற்கு உன் வலிகள் தெரியும். நான் உன் கண்ணீரை துடைக்கப் போகிறேன். என் குழந்தையே, உனக்கு எது முக்கியம் என்று தெரிந்தும் நான் எக்கணம் தராமல் இருப்பேன். என்னுடைய முழு கவனமும் உன்மேல்தான் இருக்கிறது. நீ நினைக்கிறாய் நாம் அனைத்து இடங்களிலும் பேசி ஜெயித்து விடலாம் என்று. அதுவல்ல என் குழந்தையே, சில இடங்களில் மௌனமாக இருந்துதான் சாதிக்க வேண்டும். சில இடங்களில் உன் வார்த்தைகளை விட உன் மௌனத்திற்கு சக்திகள் அதிகம். ஆனால் நேரம், காலம், இடம், சூழல் அறிந்து பேசு. ஆனால் பேச வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக பேசிவிடு. அப்பொழுதுதான் உனக்கான உரிமை கிடைக்கும். என்னை எப்பொழுதும் அன்புடன் நினைத்து கொண்டே இரு. நான் உனக்கு வரும் ஆபத்துகளை அழிக்க எப்பொழுதும் விழித்து கொண்டே இருப்பேன். நீ என்னை கரம் குவித்து வணங்கும் நேரத்தில் உன்னை பார்க்க ஓடோடி வருவேன். உன் இல்லங்களை தீர்க்க வரும் முழு முதல் கடவுளும் நானே. உன் சுமைகள் அனைத்தையும் இனி உனக்கு பதிலாக நான் சுமக்கிறேன். நீ செல்லும் வழிகளில் வழித்துணையாய் இருந்து உன்னை வழிநடத்திச் செல்வேன். நீ இன்று மட்டுமல்ல, என்றென்றும் உனக்கு எந்த விதமான தீங்கையும் எவராலும் இழைக்க முடியாது. அதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ செய்த பிரார்த்தனைகளுக்கு மகிழ்ச்சி காத்திருக்கிறது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நல்லதே நடக்கும். உன் மனபாரத்தை குறைக்கப் போகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.